திருநீறு இல்லா நெற்றியே வீண்தான் என்று அந்த திருநீரோட மகத்துவத்தை மிக அழகாக ஔவையார் அவங்க குறிப்பிட்டிருக்காங்க. ஏன்னா ஆன்மீக ரீதியாகவும் அறிவியல் ரீதியாகவும் நீங்கள் உங்களுடைய மோதிர விரலால் இந்த திருநீரை எடுத்து உங்களுடைய நெற்றியின் மத்திய பகுதியில் பூசும்போது திருச்சிற்றம்பலம் சிவாய நமக ஓம் நமச்சிவாய நமக என்று கூறிக்கொண்டு இடும் பொழுது உங்களுடைய இந்த தலையெழுத்தை எழுதிய பிரம்மனின் எழுத்தையும் உங்களுடைய முன்வினையின் காரணமான கர்மாக்களையும் நிச்சயமாக குறைக்கிற சக்தி இந்த திருநீருக்கு உண்டு என்பதில் எந்த ஐயப்பாடும் இல்லை. அதுபோல இந்த திருநீர் இது பூசிக்கொண்டு வெளியே செல்லும் பொழுது இது சிறந்த கிருமி நாசினியாக செயல்படுவது மட்டுமல்லாமல் உங்களை தீயவற்றிலிருந்து பாதுகாக்கும் அரணாகவும் நல்லவற்றை ஈர்க்கும் சக்தியும் இந்த திருநீருக்கு நிச்சயமாக உண்டு. உங்களுக்கு கெடுதல் செய்பவர்களின் மனதை